பரபிரம்மம், உலகம், உண்மை, பொய், மாயா, சுகம், துக்கம் இவற்றின் இந்த சப்தங்களில் எல்லாத்தையுமே, இந்த சப்தங்கள்னா வார்த்தைகள், ஒன்றை ஒன்று தொடர்பு படுத்தி நீங்கள் ஏதேனும் ஒரு கதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ட்ரை பண்றேன். பரபிரம்மம் என்றால் உண்மை என்ற அர்த்தம். பரபிரம்மம் என்றால் சத் சித் ஆனந்தம் என்ற அர்த்தம். அப்படின்னா உண்மை, உணர்வு, சுகம், ஆனந்தம். சரியா? உண்மையானது அப்படின்னாலே அந்த பரபிரம்மம் தான். பிரம்மத்துக்கு மட்டும்தான் உண்மைங்கிற அந்த அடைமொழி பொருந்துமே தவிர வேற எதுக்கும் பொருந்தாது. சரியா? இன்னமும் பிரம்மம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது, நீ வந்து அது என்னன்னு தெரியாதுன்றதுனால இப்படி புரிஞ்சுக்காங்கன்ற நான். முக்காலத்திலும் எப்போதும் சாஸ்வதமாக ஏது ஒன்று இருக்கிறதோ அதை உண்மை என்று அழைப்பார்கள். ஒரு நேரத்தில் இருந்து இன்னொரு நேரத்தில் அது இல்லை என்றால் அதை பொய் என்று அழைக்க வேண்டும். ஸோ ஃபர்ஸ்ட் டெஃபினிஷன் ஃபார் உண்மை பொய்க்கு இது ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். எல்லாருக்கும் தெரிஞ்ச டெஃபினிஷன் என்ன? உண்மைக்கு டெஃபினிஷன் மூன்று காலங்களிலும்னா முதல்ல, இப்போ, அடுத்து. எப்பயுமே இருந்தா அதற்கு பெயர் உண்மை. ஒரு நேரத்தில் இருக்கும் இன்னொரு நேரத்தில் மாறிவிடும் அப்படின்னாலோ அல்லது இருக்காது அப்படின்னுட்டாலோ அது பொய் என்று அர்த்தம். சரியா? அப்ப பிரம்மம் அப்படின்னா என்ன? உண்மைன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏது ஒன்று எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறதோ அது உண்மை என்று அர்த்தம். அப்படியா? அது என்ன இருக்கு அப்படி? உருவத்துடன் நீங்கள் ஏதேனும் தேடினால் அது கிடைக்காது. உண்மையானதை உருவத்தோடு நீங்கள் தயவு செய்து தேடி பார்த்தால் கிடைக்காது. உருக்கொண்ட அத்தனையும் நாசம் அடைந்து கொண்டே இருக்கிறது. ஆதலால் அது பொய் என்றேதான் அழைக்க வேண்டியிருக்கின்றது. So simple. நீங்க உண்மை பொய் டெபினிஷன்லயே வந்து ஈஸியா போயிடலாம் பாத்தீங்களா? உண்மை என்றால் என்ன? முக்காலத்திலும் எப்போதும் இருப்பது உண்மை. பொய் என்றால் என்ன? மாறிக்கொண்டே இருப்பது அல்லது ஒரு நேரத்தில் இருந்து இன்னொரு நேரத்தில் இல்லாமல் இருப்பது. அப்படியா? சரி, தேடுவோம். உண்மையை தேடுவோமா? உண்மையை அப்புறமா தேடுங்க, முதல்ல பொய்யை தேடுங்க. பொய்யை தேடினா ஆமா அப்பட்டமா இந்த உலகம் தெரியுதே, ஏன்னா எதுவுமே நிலையா இல்லையப்பா. கண்களால் காணுகின்ற ஏதேனும் ஒரு வஸ்து நீங்கள் உண்மை என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா நீங்க காணுகின்ற எதுவும் இங்கே நிரந்தரமாக இல்லை என்பதை நம்ம என்ன சொல்றது, பிரத்யட்சம்னா என்ன பிரத்யட்சத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். சரியா? அனுபவபூர்வமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சாஸ்வதமான உண்மை என்பது இவ்வுலகத்தில் எல்லாமே மறைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். சரி, இப்ப பொய் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு சொன்னா பொய்ன்னு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா, இருக்குல்ல, ஒரு அனுபவத்தை வேற கொடுக்குதில்ல, இருக்கிறத போயிட்டு இல்லைன்னு சொல்ல சொல்ற அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆதலால் பேரை வேணா மாத்தி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னொரு வார்த்தை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு பேரு மாயா அப்படின்னு. அது ஏன் மாயா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, உண்மை அப்படிங்கிறது உருவத்துல இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா உண்மை இல்லாமல் ஒரு பொய் தெரியாது. இப்ப பொய்க்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, ரெஃப்ளெக்ஷன், பிரதிபிம்பம். சந்திரன் இருக்கு, சந்திரனுடைய பிரதிபிம்பம் தண்ணியில தெரியுது. அப்போ சந்திரன் உண்மைன்னா அந்த பிரதிபிம்பம் பொய். இந்த பொய் தெரியணும்னா அதற்கு ஒரு உண்மை இருந்தாகணும். என்னுடைய நிழல் பொய், நான் உண்மை. நிழல் தெரியணும் அப்படின்னா நான் ஒருத்தன் இருந்தாகணும். அப்போ இந்த உலகம் என்ற இந்த பொய் தோற்றம் இருக்கிறது அப்படின்னா அப்ப கண்டிப்பா இதற்கு ஒரு அதிஷ்டானம் ஒன்று இருந்தாக வேண்டும். அதற்கு பெயர்தான் பிரம்மம் என்று பெயர் சொல்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதானே. சரியா? சோ நம்ம எங்கிருந்து போயிட்டு இருக்கோம்? உலகம் பொய் என்பது சாஸ்வதமாக நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஏனால் பொய்க்கு ஆதாரம் வேண்டுமே, நிழலுக்கு அஸ்திவாரம் வேண்டுமே, பிரதிபிம்பத்துக்கு பிம்பம் வேண்டுமே. அது அதைத்தான் இந்த பரபிரம்மம் என்று சொல்றாங்களோ என்று புரிந்து கொள்ள ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. சரியா? அப்போ உண்மையிலிருந்துதான் பொய்யான ஒன்று தோற்றுவிக்க முடியும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது உலகம் பொய் என்றால் உலகத்தின் ஆணி வேறாக இருக்கக்கூடிய, அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு உண்மை வஸ்துவிற்கு மேபி பரபிரம்மம் என்று பெயர் வைத்திருப்பார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரியா? சரிப்பா, எதுக்கு புதுசா வந்து உண்மை வந்து பரபிரம்மம்னு சொல்லிட்ட, பொய் வந்து உலகம்னு சொல்லிட்ட, அப்புறம் எதுக்கு மாயான்னு இன்னொரு வார்த்தையை கொண்டு வர்ற அப்படின்னா என்ன அப்படின்னா, உண்மை என்ற அதிஷ்டானம் தான் பொய்யாக தெரிந்து கொண்டிருக்கிறது. As long as உண்மை இருக்கின்ற வரைக்கும் இந்த பொய் இருந்து கொண்டேதான் இருக்கும். அப்போ உண்மை உண்மைதான், ஆனால் அந்த உண்மையின் பிரதிபலிப்பாக இந்த பொய் இருந்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால் இந்த உண்மை எப்படி ஆதியிலிருந்து அந்த வரை அனாதியாக இருந்து கொண்டிருக்கிறதோ அப்படியே இந்த ரெஃப்ளெக்ஷனும் அனாதியா இருந்துட்டு இருக்கு. நான் இருக்கிற வரைக்கும் என்னோட நிழல் இருக்கும், பிம்பம் இருக்கிற வரைக்கும் பிரதிபிம்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம இல்லை அப்படின்னு சொன்னா நல்லா இல்லை. இல்ல இருக்கிற வரைக்கும் இருக்குல்ல, ஆனா ஒரே மாதிரி இருக்கா? இல்ல, இருக்கு, பொய்யா இருக்கு, மாறி மாறி இருக்கு.
அதனால அப்ப வேர்டை மாத்து, பொய்ன்னு சொல்லாத, மாயான்னு பேரை மாத்து. ஸோ மாத்திட்டோம். ஏன் மாத்திட்டோம் அப்படின்னா, இந்த உலகத்தை நம்ம உண்மைன்னு ஏத்துக்க முடியல. ஏன்னா அது மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்காக பொய்ன்னு சொன்னா இல்லவே இல்லைன்னு ஆயிடும். இல்லவே இல்லை என்று ஆகல, அது தோன்றிக் கொண்டிருக்கிறது, ஆனால் மாறிக்கொண்டே இருக்கிறது என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு நாம் அதற்கு மாயா என்று பெயர் வைத்து விட்டோம். ஓகேவா? அப்ப பொய்ன்னு ஏதாவது இருக்கான்னா உலகத்துல பொய்ன்னு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா மாயா தான் இருக்கு. பொய்ன்னா எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். எதுவுமே இல்லாம இல்லை, இங்க ஒண்ணும் இல்லை, இல்லை இருக்கு, ஆனா பொய்யா இருக்கு. எது? பிரம்மமே பொய்யாக இருக்கு இந்த உலகமாக. அப்ப பிரம்மம் பொய்யாக இருக்கின்ற காரணத்தினால் அதை மாயா என்று சொல்லிவிடுங்கள் என்ற வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். சரியா? ஓகே. உண்மை, பொய், பிரம்மம், உலகம், இது வரைக்கும் வந்துட்டோம். அடுத்துதான்
மாயா வரைக்கும்.
மாயா வரைக்கும் வந்துட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான கட்டம், சுகம் துக்கம் இதோட லிங்க் பண்ணி ஆகணும். சரியா? It's very simple. சாஸ்வதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயம், எப்போதும் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் எவன் ஒருவன் நம்பிக்கை வைக்கின்றானோ அது அவனுக்கு நிரந்தரமாக இருக்கும். இப்போ சுகம் துக்கம் இது எல்லாமே இந்த மனதினுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் சொல்லுவோம். அதாவது நீ சுகம் நினைச்சா அது சுகம், துக்கம் நினைச்சா துக்கம் அப்படின்னுட்டுலாம் நம்ம வந்து மனமா சூழலா கிளாஸ்லயே ப்ரூஃபே பண்ணிட்டோம். சரியா? இந்த உலகம் வந்து உனக்கு சுக துக்கம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, அட உலகத்தை நீ எப்படி பாக்குற அப்படிங்கிறத பொறுத்து தாண்டா அப்படின்னுட்டுலாம் வந்து நம்ம ஏற்கனவே முடிவு பண்ண விஷயம் தானே. பிச்சைக்காரன் பிச்சை எடுக்கிற சூழல்ல சந்தோஷம் நினைச்சா அவன் சந்தோஷமா தான் இருக்கான். ஜெயிலுக்கு போறவன் சந்தோஷம் நினைச்சிட்டான்னா ஜெயிலுக்கு போறது சந்தோஷமா இருக்கு. அவமானப்படுகின்ற சூழல் அவனுக்கு சந்தோஷம் அவன் ஃபீல் பண்ணிட்டான்னா அது அவனுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஜிம்முக்கு போறவன் பாடி பெயினை வந்து சந்தோஷம்னு ஃபீல் பண்ணிட்டான்னா அது அவனுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அப்போ இந்த சுகதுக்கம்னு கொண்டு வரும்போது உலகத்துக்கும் சுகதுக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குல்ல. ஆனாலும் இருக்கணும் இல்ல ஏதாவது சம்பந்தம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ இப்போ மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா, அவன் எவன் எதை எதை சுகம்னு நினைக்கிறானோ அதாவது சுகமா தெரியுதுப்பா, எதை எதை துக்கம்னு நினைக்கிறானோ அதுதான் அவனுக்கு துக்கமா தெரியுதுப்பா, அதுதான்ப்பா சுகதுக்கத்துக்கான டெபினிஷன் அப்படின்னு ஒரு அனுபவபூர்வமான உண்மை இல்லையா அது? சரி இருக்கட்டும். எவனாவது நிரந்தரமா சுகத்தை அனுபவிக்கிறானா? அது எங்கேயோ ஞானிகள் ஒண்ணு ரெண்டு அனுபவிக்கிற மாதிரி தெரியுது, எவனும் அனுபவிக்கிற மாதிரியே தெரியலையே. ஏன் அப்படின்னா, If you decide something as சுகா, ஒரு விஷயத்தை சுகம்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அது எதை நீங்க சுகம்னு ஃபீல் பண்ணணும்? நிரந்தரமாக இருப்பதை, உண்மையாக இருப்பதை நீங்க சுகம்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு சுகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பொய் வஸ்துவை நீங்கள் சுகம் என்று ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா, நம்பிட்டீங்கன்னா, அது மாறும்போது உங்கள் சுகமும் மாறிவிடுகிறது. சரியா? So this is a simple factor. So சுகம் துக்கம் என்பதை நாம் உண்மை பொய்யோடு கண்டிப்பா லிங்க் பண்ண வேண்டியது அவசியம் இருக்குங்க. சுகத்தை ஒருவன் உண்மை வஸ்துவை நோக்கி வைப்பானேயானால் உண்மை சாஸ்வதமானது, சுகமும் சாஸ்வதமாகிவிடும். ஆனால் இவனது சுகத்தை கொண்டு போயிட்டு ஒரு மாயாவிலே நிப்பாட்டி விடுவானேயானால் மாயை மாறிக்கொண்டிருப்பது போல் இவனது துக்கமும் சுகமும் மாறிக்கொண்டு இருக்க ஆரம்பித்து விடும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப என்னப்பா சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாயையின் ரகசியத்தையும் உண்மையின் ரகசியத்தையும் உள்ளவாறு நீங்கள் உணர்ந்து கொண்டு நீங்கள் சுக துக்கத்தை பிளேஸ் பண்ணுங்க என்ற நீங்க தானே பிளேஸ் பண்றீங்க. சுக துக்கத்திற்கு யார் காரணம்? I am the only responsibility அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இல்லையா? அப்போ நான் எப்படி வைக்கணும் அப்படின்னா, பிரம்மம் சத்தியம், ஜகத் அதனால் தோற்றுவிக்கப்பட்ட பொய் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க பொய் உலகத்தை அனுபவிக்கும் போது பிரம்மத்தை அனுபவியுங்கள். வச்சுக்கோங்க, இது மாறிக்கொண்டிருக்கும், ஆனால் இந்த மாயையிலே இருக்கின்ற இந்த பிரம்மத்தை அனுபவிக்கின்றேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மை அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் அடிக்கடி சொல்லியிருப்போம். கிருஷ்ணா நான் இதை எப்படி சொல்லுவேன்? பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய், நீ பாதி தின்று மீதி தந்தால் லட்ச ரூபாய் என்று பாடுகின்றானே, அது எப்படி? பஞ்சு மிட்டாயா லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குவான்? கிறுக்கு பயிலாம பஞ்சு மிட்டாயா அதை பார்க்கலப்பா. பஞ்சு மிட்டாய்க்கு பின்னணியிலே இருக்கின்ற அந்த பெண்ணின் அன்பை கண்டான் அதலால் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அப்ப அந்த பிரம்மத்தின் அன்பல்லவோ இங்கே மாயையாய் உலகமாய் விரிந்திருக்கின்றது. பிரம்மமே தான் ஒரு மாய விளையாட்டிற்காக உலகமாய் விரிந்திருக்கின்றான். இந்த உலகமாய் விரிந்ததன் நோக்கமே என்னை மகிழ்விப்பதற்காக மட்டும்தானே. விதவிதமாய் சுவை சுவையாய் நாம் அந்த பிரம்மானந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த உலகம் வந்திருக்கின்றது என்று இந்த உலகம் மாயை, ஆனால் அது உண்மை வஸ்துவிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அழகாக புரிந்து கொண்டு, நீ மாயையை அனுபவிக்க வேண்டும், ஆனால் மாயையில் பிரம்மத்தை அனுபவிக்க வேண்டும். பஞ்சு மிட்டாயில அந்த பொண்ணை அனுபவிச்ச மாதிரி மாயால நீ கண்ணன் அனுபவிக்கணும், பிரம்மத்தை அனுபவிக்கணும். பொய்யில் உண்மையை அனுபவிப்பவன் சாஸ்வதமாக நிரந்தரமாக ஆனந்தத்தை அனுபவிப்பான் அப்படின்னு சொல்ல வரணும். சரியா? பொய் அப்படிங்கிறத விட வேர்டை நம்ம மாத்திட்டோம், மாயை. சோ மாயையை மாயை என்று புரிந்து கொண்டு மாயையாய் இருப்பது யார் என்ற அந்த உண்மை தத்துவத்தை அனுபவிக்க வேண்டும்.
அப்போ உன்னுடைய சுகம் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா மாயாதான் மாறும். ஆனா மாயையா இருக்கின்றவன் மாறுவானா? நீ அனுபவிக்கிறது யார? மாயையா இருக்கின்றவனைத்தான் அனுபவிக்கின்றாய். ஆக இந்த பஞ்சு மிட்டாய் எப்படி போனாலும் நீ அனுபவிக்கிறது எதை? பஞ்சு மிட்டாய் கொடுத்தவளை அனுபவிக்கிறாய். பஞ்சு மிட்டாய் அடுத்த செகண்ட் காணாம போயிடும். ஆனா உன் மனதிலோ நீ பஞ்சு மிட்டாயை சாப்பிடல, அவளின் அன்பை சாப்பிட்டாய். அது சாஸ்வதம் அல்லவா? அது நிரந்தரம் அல்லவா? இப்படி உண்மையை அனுபவிப்பவன் நிரந்தர சுகத்தை அனுபவிக்கின்றான். மாயையை உண்மை என்று நம்பி ஏமாந்து போகின்றவன் துக்கத்தை அனுபவிக்கின்றான். இப்படி பிரம்மம் என்றால் என்ன? பிரம்மமே மாயையா இருக்கின்றது என்ற உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு இந்த உலகத்தை அனுபவிக்கும் போது இது வெறும் மாயை என்ற புரிதலோடு, அதே சமயத்தில் அந்த மாயையா இருப்பது என் கண்ணன் அல்லவா என்ற ஃபீலிங்கோடு, இந்த பிரம்மம் அல்லவா என்ற ஃபீலிங்கோடு நீங்கள் அனுபவிக்க முற்படுவீர்களே ஆனால் கேள்வி கேட்டதன் நோக்கம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரியா? நான் பக்தியிலேயே சொல்லிட்டேன், அயாமால போனோம்னு இன்னும் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கும் அப்படின்னா. ஏன்னா ஒண்ணும் இல்லை டிஃபரன்ஸ், அந்த பிரம்மமே நான் தான் வந்துடும், அவ்வளவுதான். சரியா? பிரம்மமாய் இருப்பவனும் நான் தான், பிரம்மமாய் இருப்பவன் நான் வந்து நான் என்ன அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற அந்த டாஸ்கே வராது, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும் அப்படின்றதுனால கிருஷ்ணா பிள்ளையே நான் ஆன்சரை சிம்பிளா முடிச்சிருக்கேன். பிரம்மம் என்பது அந்த கண்ணன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு உருவங்களே கிடையாது. நீங்க பாட்டு கண்ணன் புல்லாங்குழல் கண்ணன் சொல்லல. உருவமற்ற அனைத்துக்கும் ஆதியா இருக்கின்ற, அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்ற, அனைத்தையும் ஆட்டுவித்துக் கொண்டிருக்கின்ற, அனைத்துமாய் இருக்கின்ற அந்த பிரம்ம வஸ்து உண்மை வஸ்து. அதுவே வெறும் மாய விளையாட்டிற்காக உலகமாக விரிந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தை ஆட்டிக் கொண்டிருக்கின்றது. இவைகள் எல்லாம் என்னை மகிழ்விப்பதற்கென்று என் கண்ணன் ஆடுகின்ற லீலை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால், நான் இந்த உலகத்தை அனுபவிக்காமல் உலகத்தால் உலகமாக மாறியிருக்கின்ற என் கண்ணனை அனுபவிக்க முற்பட்டால், மாறிக்கொண்டிருக்கும் விஷயத்தில் மாறாத என் கண்ணனையை நான் அனுபவிக்க முற்பட்டால் நான் உண்மையை அனுபவிக்கின்றேன். ஆதலால் எனது சுகம் நிரந்தரமாக நீடித்துவிடும். மாறாக இந்த உண்மை வஸ்துவை மறந்து இந்த மாயையே உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு மாறிக்கொண்டிருக்கும் இந்த வஸ்து மாறாது என்று தவறாக புரிந்து கொண்டு அதை போய் நான் நம்பி எனது சுகத்தை ஒப்படைத்தேன் என்றால் கண்டிப்பாக அது மாறும். அப்போது வேதனையாக வரும். சுகதுக்கம் என்ற சூழலுக்குள் அகப்பட்டு நாம் அவதிப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது என்று புரிந்து கொள்ளவும். ஸோ அல்டிமேட்லி இந்த கிளாஸ் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, so simple, please look at this world as a maya. இந்த உலகத்துல நீங்க என்ன பார்த்தாலும் அது வெறும் மாயையாக பாருங்க. இன்னொன்னு, அந்த மாயையை கண்டக்ட் பண்றவன் ஈஸ்வரனாக பாருங்க. அப்போ ஒரு திருடனை பாக்குறீங்க, அல்லது ஒரு கொள்ளைக்காரனை பாக்குறீங்க, ஒரு கொள்ளையடிக்கிற, ஒரு ரேப் பண்றவனை பாக்குறீங்க, பார்த்த உடனே உங்களால தாங்க முடியாது, அப்படியே வரும். ஆனா ஃபர்ஸ்ட் மாயையா பாருங்க. அந்த மாயையை நடத்துறவன் யாருன்னு அந்த ஈஸ்வரனா பாருங்க. இது just for the sake of funning, எதுவுமே உண்மை கிடையாது. இந்த உண்மையில் எது, அந்த கண்ணனே தான் இந்த லீலையை செய்து கொண்டிருக்கிறான் என்ற விஷயத்தையும் உங்களால் பார்க்க முடியுமே. ஆனால் ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸ் ஸ்பெக்டேட்டரா இருந்துட்டு சினிமாவை பார்க்குற மாதிரி அழகா உட்காந்துட்டு ஜம்முன்னு ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதுல இந்த பாடியையும் வந்து ஒரு ஆக்டரை நீங்க தூக்கி போட்டுக்கிட்டு நீங்க அழகா இந்த உலகத்தை, ஏன்னா உலகமா இருக்கிறது கண்ணு, உலகத்தை இயக்கிட்டு இருக்கிறது கண்ணு, இயங்குவதும் அவனே இயக்குவதும் அவனே. இந்த டைரக்டர் வந்து அவனே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமாவே ஒரு கமலஹாசன் ஒரு சில டைரக்டர்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். சரியா? அந்த மாதிரி அட எல்லாம் அவன் தான்ப்பா, எல்லாம் அவனே எனக்காக பண்ணிட்டு இருக்கானா, எனக்கு என்ன வேலை, சும்மா ஜம்முன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா அனுபவிக்கிற வேலை தானே. இந்த உடம்பையும் நான் என்று நினைத்து விடாதே, இதுவும் அவனின் மாய லீலையால் வந்த ஒரு வியக்தி தான், இதுவும் பொய் தானே, இது மாயா தானே என்று நீங்கள் இந்த உலகத்தை காண முற்பட்டுத்தான் பாருங்களேன். Just feel everything is a Maya. Maya மாயானா ஒண்ணுமே இல்லை என்று நீ யார் அப்படின்னா அனைத்தையும் வேடிக்கை காத்து கொண்டு ஆனந்தமாக ரசிக்க வந்தவன், எனக்காக அவன் லீலை செய்கின்றான் என்று அந்த அளவிற்கு நீங்கள் புரிந்து கொண்டாலே இன்றைய சத்சங்கம் வெற்றியடைந்ததாக நான் நினைக்கின்றேன். எந்த அளவுக்கு புரிஞ்சதுன்னு நீங்க தான் சொல்லணும்.